அனைவருக்கும் வணக்கம். சுவாமிஜி சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு இந்த அட்மாஸ்பியர் சின்மயா மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்த ஒரு பள்ளிக்கூடம். உண்மையிலே ஆரம்ப காலத்துல மக்களுக்கு கல்வி செல்லம் என்று கொடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடம், அதை ஒட்டிய தெய்வீகம் சம்பந்தப்பட்ட ஒரு கோவில், அதை ஒட்டிய அரங்கம், அந்த அரங்கத்துக்குள்ளே ஒரு அமைப்பு, ஞான வீடு. சுவாமிஜி சொன்ன மாதிரி தான், ஞானம் பெற்ற வீடு வந்துடும். வீடு வந்து நிம்மதின்னு அர்த்தம். பேருங்கிற வார்த்தை நிம்மதி எல்லாமே ஒன்று தான். ஆட்டோமேட்டிக்காக டிராவல் அங்கே தான் போகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தொடர்ந்து பக்தி பாடல்களாக படிக்கிட்டு இருந்தேன். பாடல்கள் மட்டுமே வெளியிட்டு இருந்தேன். முதல் முறையா 1996லயோ 97லயோ மரியாதைக்குரிய திருத்தணி சுவாமிநாதன் ஐயா, மூத்த ஓதுவார், அவர்கிட்ட உட்கார்ந்து பேசும்போது ஒரு ட்ரிப்பு அட்டவீரட்ட ஸ்தலங்கள் சப்த விடங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 15 சிவஸ்தலங்களை பத்தி ஒரு பாடல் வெளியிட்டோம், தொகுப்பு. நம்ம எல்லா இடத்துலையும் வியாபாரம் பண்றோம். அப்போ எனக்கு வந்து எப்போதுமே பேசாத என்னுடைய விற்பனையாளர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்றார், வெளியூரை சார்ந்தவர். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு ஃபோன் பண்றாரு, சொல்றாரு, ஸ்ரீதர் பிறவி பயனை உள்ள வந்திருக்கீங்க என்ன என்கிட்ட. நல்லா பாத்துங்க, எனக்கு அப்போ 34 வயசு. என்னடா நம்ம இத்தனை 7 வருஷமா இந்த தானே பக்தி தானே பண்ணிட்டு இருக்கோம், திடீர்னு பிறவி பயன்னு சொல்றாரு என்னன்னு கேட்டேன். இல்ல இல்ல, இதை வந்து பாடலா ஒளித்தட்டுல வெளியிடக்கூடிய பெருமை எல்லாரும் கிடைக்காது. அடாடா இப்படி ஒரு பார்வை இருக்கான்னு அதுக்கப்புறம் திருப்பினேன். அப்புறம் நலமிகு பதியங்கள் விட்டேன். ஃபுல்லா 40 பதியங்கள் நலமிகு பதியங்கள் ஃபுல்லா முழுசா ரிலீஸ் பண்ணேன். வரிசையா பாத்தீங்கன்னா அப்புறம் மெதுவா திரும்பியாச்சு. தேவாரம், திருவாசகம், அப்படியே முழு விளக்கு உரை எல்லாத்தையுமே வச்சு போயாச்சு. இதுக்கப்புறம் போன அப்புறம் தான் உள்ள போக போக புரியுது, இந்த ஒரு பிறவி போராது, இந்த ஒரு பிறவி எனக்கு போராது. ஏன்னா ஆல்ரெடி 40 வயசு தாண்டிட்டேனே, அதுக்கப்புறம் படிச்சு எத்தனை படிக்கிற முடியும்? முடியாது. அதனால உங்க எல்லாரையும் மாதிரியே கற்று தேர்ந்த அறிஞர்கள், இதுலயே வாழ்க்கையை ஃபுல்லா படிச்சு படிச்சு முனைவர் பட்டம் மாட்டியவர், இவங்களுடைய பேச்சை கேட்கணும்னு வந்திருக்கேன். சிவசு சார் சொன்ன மாதிரி நானும் அவரு கிட்டத்தட்ட ஒரு 30 வருட நட்பு எங்களுக்குள்ள உண்டு. ரெண்டு பேருமே இசை மீடியா துறையில் இருக்கிறதுனால நட்பு உண்டு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல எனக்கு இது இந்த சைவ சித்தாந்தத்து மேல ஒரு சின்ன ஈடுபாடு வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 27 வருஷத்துக்கு முன்னாடி ஆதீனத்திலிருந்து திருவருட்பயன் ஐயா வைத்தியநாதன் கிளாஸ் எடுத்த போது அதை ஒளிப்பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதை ஒளிப்பதிவு பண்ணி அதை வந்து ஆதீனத்துக்காக வெளியீடா நாங்க மாத்தினோம். அப்போ அதை உட்காந்து ஒரு மணி நேரம் கேட்டேன் திருவருட்பயனை.
எனக்கு உள்ளுக்குள்ள போயிடுச்சு, வெளில வந்துருச்சு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், 3 வருஷம் முன்னாடி என் நண்பர் ஏன் சொன்னாரு பிறவி பயனை அடைய போறேன்னு அப்படின்னு. உங்களுடன் சேர்ந்து நானும் என்ன சொல்றது, என் செவியால் உண்ண காத்திருக்கிறேன். நன்றி.
ஸ்ரீதர் ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.